ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே குரு பெயர்ச்சியின் பலாபலன்கள். கிரகநிலை மாறும்போதும் கோச்சார பலன்படியும் கிரக கட்டத்தின் நவாம்சத்தின்படியும் நிறைய பலன்கள் மாறும். அதனால் இது பொதுவான பலன்கள், பொதுவான வரும்போது பரிகாரங்களாகப்பட்டது. குரு ஜென்மத்துக்கு வரார். 100லேருந்து ஒரு 60% 70% பவர் என்பது உண்டு. இருந்தாலும் ஜென்மத்தில் குரு வரும்போது ஒரு பயம் இருக்கும் எல்லாருக்குமே. அதனால் எல்லாத்துலேயுமே ஒரு நிதானங்கள் இருப்பது நல்லது. உடல்லே சின்ன சின்ன உபாதைகள் என்பது இருக்கும். அதனால் உணவு முறைகளை சரிவர பின்பற்றணும். உணவுகள் சாப்பிட்றத யோசித்து கரெக்டாக எது எது ஒத்துக்கமோ அதை அதை சாப்பிட்றது உன்னதமான ஒரு பலன். பங்காளிகள் சண்டைகள் தேவையில்லாத வரும்போது அக்கம்பக்க எதிர்ப்புகள் இதெல்லாம் நம்ம பிசாமல் இருந்தால் கூட வரும். அதுக்கு நம்ம விதியை மதியால் வெல்லலாம். நிதானத்தை வச்சு நம்ம போனோம்னா எந்த குறையும் வர்றதுக்கு வாய்ப்புகள் அல்ல. இடப்பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஆனால் இடப்பிரச்சனைகள்லாம் வந்தாலும் கூட இந்த நமக்கு சாதகமாக ஒரு முடிவு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. போட்டு மனசை போட்டு கஷ்டப்படுத்திட்டு அப்புறம் ஒரு காரியம் ஜெயிக்கும். மனசில் போட்டு வரும்போது ஒரு சின்ன ஒரு காரியம் உடனே முடியக்கூடியது ஏகப்பட்ட அல்லலைப்படுத்தி அப்புறம் முடியக்கூடிய வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் மன அமைதி கெடும். மனசில் அப்படியே கிளேசங்கள் இருந்துகிட்டே இருக்க வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் சில சில எதிர்ப்புகள்லாம் இருக்கும். ஆனால் ஜெயிக்கிறது நம்மளாக இருக்கும். ஆனால் தொழிலில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு எதிர்ப்புகள் இருந்துகிட்டே இருக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த பணங்காசுகள்லாம் கொஞ்சம் வர்றதெல்லாம் அப்படியே கொஞ்சம் தடங்கலாக இருக்கும். இருந்தாலும் வரும்போது தடைப்பட்டு தடைப்பட்டு நடக்குமே தவிர நஷ்டத்திலேயோ மற்றும் பாதிப்புகளோ இருக்காது. இதில் சுபகாரியத்திலே விரயம் செய்வது நல்லது. அதாவது வரும்போது சுபகாரியம் நல்ல காரியங்கள் செய்யலாம். வீட்டில் வரும்போது ஒரு காதணி விஷயம் மற்றும் வரும்போது கிரகப்பிரவேசம் மற்றும் வரும்போது கல்யாண காரியங்கள், இதே மாதிரி ருதுமங்கல ஸ்தானங்கள், வீட்டில் எந்த நல்ல காரியம் செய்தாலும் நல்ல காரியங்கள்லாம் நமக்கு நல்லாவே நடக்கும். அதனால் நல்ல காரியம் செஞ்சோம்னா அந்த சுப காரியத்தில் விரயம் செய்வது ரொம்ப நல்லது. கடன் வாங்கி முதலடிங்கிறார். கடன் வாங்கிட்டு ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. படிப்பிலே மாணவர்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை. விளையாட்டுத்தனங்கள்லாம் கொஞ்சம் குறைக்கணும். இந்த மறதிகள் ஜாஸ்தியாக இருக்கும். நல்லா முதல் நாள் படித்து எல்லாம் சொல்லியிருப்போம், பார்த்தீங்கன்னா அப்படியே மறதியாகிடும் கொஞ்சம். அதனால் அவசியம் வரும்போது ஹயக்ரீவரை விடாமல் பிடிச்சிக்கணும். ஹயக்ரீவரை போய் பார்த்துட்டு வர்றது நல்லது. படிப்புக்கு ஹயக்ரீவரை பார்க்குறது உன்னதமான ஒரு பலன் என்பது உண்டு. அதனால் ஒன்றும் குறையெல்லாம் கிடையாது. உத்தியோகக்காராளுக்கு உன்னதமான பதவி உண்டு. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல யார் எது சொன்னாலும் காதில் வாங்காமல் நம்ம பாட்டில் வேலையை பார்த்துட்டே இருந்தோம்னா இந்த ஜனவரியிலேருந்து ரொம்ப அருமையாக இருக்க வாய்ப்புகள் உண்டு.
அதனால் கொஞ்சம் அப்படியே ஓடிண்டே இருந்தோம்னாலே ஒரு 3 மாத காலத்துக்கு பிறகு இன்னும் நல்ல பலனை கொடுக்கும். அதனால் வந்து நமக்கு வேலையை வந்து தொந்தரவு வந்து நம்மளை வேலையை விட்டு போயிடுமோன்னு பயப்பட வேண்டியதில்லை. ஒரு மன உளைச்சலாகவே இருக்கும் வேலை பார்க்குற இடத்துலையே. பெண்களுக்கு வந்து உடம்புலே உபாதைகள், பாத எரிச்சல்களும் அடி வயிற்றிலே தொந்தரவுகளும் இருக்கும். அதுக்கு உபசாந்தியான வைத்தியம் செய்வதோடு இல்லாமல் ஆஞ்சநேயருக்கு வரும்போது வெண்ணெய் சாத்தினம்னா நல்லது. திருச்செந்தூர் ஒரு திருப்பு போயிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு திருச்செந்தூர் போயிட்டு வர்றது உன்னதமான பலன். குரு பகவானுக்கு வியாழக்கிழமை தோறும் அவசியம் போய் வரும்போது அர்ச்சனை பண்ணலாம், சுவாமியை பார்த்துட்டு வர்றதும், ஒரு சன்னியாசிக்கு வரும்போது மஞ்சள் வேஷ்டி வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கொண்டக்கடலை சுண்டல் பண்ணி நைவேத்தியங்கள் பண்ணி 4 பேருக்கு கொடுத்தோம்னா, 10 பேருக்கு கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு மனசிலே திருப்தி என்பது கிடைக்க வாய்ப்புகள் என்பது உண்டு. அனுமன் சாலிசா செய்வது உன்னதமான பலன்கள். வீட்டில் வரும்போது ஒரு கேசட் போட்டு அனுமன் சாலிசா பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்னும் திருப்தியை கொடுக்கும், மனசுக்கு ஒரு அமைதியை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். நல்லதே நடக்கும். அவனருள் பெறுக. ஜெய ஸ்ரீராம். அடுத்ததாக மிதுனங்கள் முடிஞ்சு கடக ராசிக்கு பார்க்க போகிறோம்.